அவன் நோம்பு தரக்க வரானா அதுக்கு ஒரு நாலு பாய் வேற நிக்கிறான் கேட்டேன் நான் கேட்டேன் என் பாய் இது நியாயமானு கேட்டான் அவன் சொல்றான் எல்லா இடத்துலயும் நாங்க நாலு நாலு பேர் இருப்போம் யாரு நல்லது இதுக்கு எச்எஸ் ஒரு தொழிலாண்டா என்னங்க முத்தலாக் தடை சட்டம் வந்த போது எங்கே போன வணக்கம் நான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி திமுக பேச்சாளர் பேசுகிறேன் நேற்றைக்கு முன்தினம் ராயபுரம் மேற்கு பகுதியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் கலைஞர் அவர்கள் இஸ்லாமிய மக்களுக்கும் இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் என்னென்ன சாதனைகளை நன்மைகளை உதவிகளை செய்திருக்கிறார் என்று பட்டியலிடும்போது முஸ்லீம் மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்றி அவர்களால் எனக்கு ஆபத்து இருக்கிறது என்று சொன்ன பாதுகாப்பு கேட்ட விஜய் அவர்களை தோல்வித்து காட்டுமின்ற முகமாக நான் பேசுகின்ற போது முஸ்லிம் மக்களை ஏதோ நான் இழிவுபடுத்திவிட்டதாக கருதிக்கொள்கிறார்கள் அதை சில பேர் இட்டுக்கட்டி பரப்புரை செய்கிறார்கள் நான் வாழ்கின்ற பகுதி முஸ்லீம்கள் நிறைந்த பகுதி என் வீட்டில் அருகில் இருப்பது மசூதி ஆகவே எனக்கு ஓட்டுநராக என்னை கண்காணிப்பவராக என்னை நலன் விரும்புகிறாக முஸ்லீம் மக்களே இருக்கிறார்கள் ஆகவே முஸ்லீம் மக்கள் மீது எனக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் வெறுப்பும் இல்லை ஆதங்கத்தில் கேட்டேனே தவிர அதில் வார்த்தை தடுமாறி இருந்தால் அதற்காக என் வருத்தத்தை பதிவு செய்கிறேன்